எந்த விஷயத்திலெல்லாம் சந்தோஷத்தை இழந்து நிர்கதியாக இருப்பது போல தவித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த இடத்தில் முழு மகிழ்ச்சியை பெற்று உனக்கான துணையோடு நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாம், உன்னை அவதிக்கு உட்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஆச்சரிய கொடுக்கக்கூடிய விஷயங்களாக சற்று நேரத்தில் மாறும். என்னுடைய சாய் சச்சரித்திரத்தை பல முறை பாராயணம் செய்து உனக்கான நல்வழியை நீ பெற்றுக்கொள். உன்னுடைய முகம் முன்பை பார்ப்பதை விட இப்பொழுது அதில் ஒரு தெளிவை நான் காண்கின்றேன். முன்பெல்லாம் ஒரு சில பயம் உன்னுடைய மனதில் உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இப்பொழுது அந்த பயம் நிதானமாக மாறி உன்னுடைய செயல்களை மாற்ற முயற்சிப்பதை இப்பொழுது நான் காண்கின்றேன். உண்மை நிலை என்ன என்பதை முழுமையாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாமே உடனே நடக்க வேண்டும் என்று சில விஷயங்களில் நீ அவசரத்தை காண்பிப்பதால் தான் அது உனக்கு கிடைக்காமல் செல்ல வாய்ப்பாக மாறிவிடுகின்றது. தூரமாக விலகி செல்வதின் மீது இருக்கக்கூடிய கவனத்தை சற்று குறைத்து கொண்டு உன் மீதான கவனத்தை நீ அதிகமாக வைக்கும் பட்சத்தில் விலகி சென்றவையெல்லாம் தானாக உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கையை இங்கும் அங்கும் நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த வாழ்விற்கான நிம்மதி உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உன் மீது நீ அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். உன்னுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று எந்த அளவிற்கு நீ விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன் மீதும் உன் வாழ்க்கையின் மீதும் அதிக அக்கறையும் ஈடுபாடும் ஆர்வமும் முதலில் உனக்கிருக்க வேண்டும். இவற்றை எல்லாம் கைவிட்டுவிட்டு தேவையான விஷயங்கள் மட்டும் கிடைக்க வேண்டும் என்று அதன் திசையை நோக்கி வெறும் பார்வையை மட்டுமே வைத்து கொண்டிருந்தால் அது சில விஷயங்களை பெற்று தராமல் போய்விடும். அதற்கான முழு முயற்சியை, ஈடுபாட்டை, ஆர்வத்தை நீதான் உன்னிடமிருந்து கொண்டு வர தயாராக வேண்டும். முன்கூட்டியே நான் எல்லா விஷயங்களையும் உனக்காக ஏற்பாடு செய்து வைக்கின்றேன். உன்னுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக வேண்டும் என்று, உன்னுடைய தாகத்தை தணிக்க வேண்டும் என்று, உன்னுடைய பசியை போக்க வேண்டும் என்று, உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று நீ எண்ணும் பொழுதே அந்த விஷயத்தை நான் தயார் செய்கின்றேன். உனக்கு தேவையான சக்தியை கொடுக்க நான் இருக்கும் பொழுது சிலரால் நீ பலவீனப்படுவதை நான் விரும்பவில்லை. உன்னுடைய உடல் மனம் எப்பொழுதும் பலத்தை பெறுவதற்கான சக்தியை நான் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்தில் நீ உன்னுடைய பலத்தை இழந்து கொண்டே இருப்பதை நான் காண்கின்றேன். நீ நீயாக இல்லாததை நான் காண்கின்றேன். நீ என் பிள்ளையாக மாற வேண்டும் என்று நான் என் திசையை நோக்கி உன்னை இழுக்கும் பொழுது நீ வேறு திசையை நோக்கி ஈர்க்கப்படுவதை நான் விரும்பவில்லை.
தானாக பிறரால் நீ ஈர்க்கப்படும் அளவிற்கு உனக்கான தகுதியையும் திறமையையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கான அத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன். உனக்கான வேலைகள் தானாக முடிவடையும். நீ எதை நினைத்தும் பெரிதளவில் வருத்தப்படாமல் உன்னுடைய முயற்சியையும் பக்தியையும் அதிகமாக செலுத்து. உன்னை பார்த்து பிறர் வியப்படையக்கூடிய அளவிற்கு உன் செயல்கள் மாற வேண்டும். உன்னுடைய சிந்தனை தெளிவாக வேண்டும். உன் மீது முழு கவனம் உனக்கு இருக்க வேண்டும். நீ எதை செய்கின்றாய் என்பதில் ஒரு தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். உனக்குள் ஏற்படக்கூடிய அதிக மாற்றம் இனி பிறரை உன் பக்கம் திரும்ப வைக்கும். நல்லது நடக்கும்.